இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் திருவழிபாட்டின் மைய சிந்தனையாக நாம் சிந்திக்கவிருப்பது சட்டமா அல்லது மனிதமா என்பதை சிந்தித்து பார்க்கவிருக்கின்றோம். சட்டங்கள் ஏன் நமக்கு கொடுக்கப்பட்டன, சட்டங்கள் யாருக்காக கொடுக்கப்பட்டன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு சட்டங்களும் மனிதன் வாழ்வு வருவதற்கும் மனித வாழ்வை நிறைவு செய்வதற்கும் அந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அதன் தன்மை மாறுபடுகின்றது. சட்டங்கள் மனிதரை விட மேலோங்கி நிற்கின்றது. சட்டங்கள் மனிதர்களை அடிமைப்படுத்துகின்ற ஒன்றாக மாறுகின்றது. எந்த ஒரு சட்டமாக இருக்கட்டும், மரபுகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு மதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுகின்ற கோட்பாடுகளாக இருக்கட்டும், அனைத்துமே மனிதனால் உருவாக்கப்பட்டது. இது ஏதோ மேலிருந்து கொடுக்கப்பட்டதல்ல. மனிதன் தன்னுடைய வாழ்வை நிறைவாகவும் மகிழ்வாகவும் மாற்றுவதற்காக உருவாக்குகின்றான். அதே சட்டங்களை அவனே மீறுகின்றான். எனவே அந்த சட்டங்கள் அவனை அடிமைப்படுத்துகின்றன, அவனை தண்டனைக்கு உள்ளாக்குகின்றன. திரு அவையிலே 1983ஆம் ஆண்டு ஒரு திரு அவையில் சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்கள். ஏறக்குறைய 1752 சட்டங்கள் திரு அவையில் கோட் ஆஃப் கேனன்லால இருக்கு. இந்த 1752 சட்டங்களில் இறுதியான சட்டம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதனுடைய மீட்புக்காக அனைத்து சட்டங்களும் பயன்பட வேண்டும். ஏறக்குறைய இந்த அனைத்து சட்டங்களுமே ஒரு ஆன்மாவினுடைய மீட்புக்காக இது பயன்பட வேண்டும். ஒரு ஆன்மா எந்த ஒரு ஆன்மாவும் கடவுளில் அன்றி வேறு எதிலும் நிறைவு கொள்ளாத வகையில் இந்த சட்டங்கள் அமைய வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் கொடுத்துள்ளது. எனவே திரு அவையில் பல சட்டங்கள் இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் ஒரு மனிதனுடைய இக்கட்டான சூழ்நிலையில், குறிப்பாக பல சட்டங்களில் இறுதியில் ஒரு மனிதனுடைய இறக்கும் தருவாயில் அல்லது ஒரு மிக முக்கிய துன்பச் சூழ்நிலையில் ஒரு சில மாற்றங்களை அந்த சட்டங்கள் ஏற்றுக்கொள்கிறது. அந்த சட்டங்களின் வழியாக அந்த ஆன்மா நிறைவு பெற வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இயேசு இன்றைய நாளில் நற்செய்தி பகுதியில் இயேசுவையே கேள்விக்கு உட்படுத்துகிறார்கள் பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள். ஆனால் இயேசு அவர்களுக்கு விவிலியத்தின் அடிப்படையிலே பதில் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்வில் நாம் எதை பின்பற்றுகிறோம், யாரை பின்பற்றுகிறோம்? சட்டங்களை பிடித்து கொண்டு மனிதர்களையும் மனித மாண்பையும் மனித நேயத்தையும் நாம் சிதைக்கின்றோமா என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். பிலாத்துவிடம் இயேசுவை கொண்டு சென்றபோது மனிதர்கள் கூறுகின்ற ஒரு வார்த்தை, எங்களுக்கென்று ஒரு சட்டம் உண்டு, அதன்படி இவன் சாக வேண்டும். சட்டங்கள் அனைத்தும் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர சாகடிக்கக்கூடாது. எனவே நம்முடைய வாழ்வில் நாம் நமக்கென்று வகுத்துள்ள சட்டங்கள் அனைத்தும் ஒருவரை வாழ வைக்கின்றதா அல்லது ஒருவரை சாகடிக்கின்றதா என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். சட்டங்களையும் இறைமையும் மனிதத்தையும் நாம் ஒன்று சேர்ந்து பார்த்து அந்த சட்டங்கள் அனைத்தும் ஒருவரை வாழ வைக்க வேண்டும் என்றும், நாம் நம்முடைய வாழ்வில் வகுத்துள்ள ஒவ்வொரு சட்டங்களும் நமக்கும் மற்றவருக்கும் பயனை கொடுக்க வேண்டும் என்றும் இந்த திருப்பலியில் இணைந்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.